கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? கும்பராசிக்காரர்கள் சர்வ ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டிய ஒரு நேரம் என்றால் இதுதான். ஏன் அப்படின்னா கும்பராசிக்காரர்கள் சும்மா கிடையாது. மூன்று பத்து குடைவன் வக்கரமாகிறான். இந்த வக்கரம் பெற்றவன் ஏப்ரல் பத்துக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி ஆயிடுறான், அது வேற விஷயம். ஆனால் இந்த வக்கரம் மிகுந்த நோட்டபிள் பாயிண்ட். காரணம் என்னன்னா பத்து குடைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்மஸ்தானம், பத்து குடைவன் தொழில்காரகன். இந்த தொழில்காரகன் மூன்றாம் வீட்டிலே மறைவது எந்த மாதிரியான பலன்களை தரும் என்றால் தொழிலில் வந்து ஒரு முன்னுக்கு வர முடியாத ஒரு தன்மையை கொடுக்கும். தொழில் ஏதாவது ஒரு காரணம், ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைப்பீங்க, அந்த பிஸ்னஸ்ல தேவையில்லாத தடைகள், தேவையில்லாத பிரச்சனைகள் போன்றவற்றை இந்த சனி பகவான் உண்டாக்குகிறார், இந்த செவ்வாய் பகவான் உண்டாக்குகிறார். தொழிலில் தடைகள். நீங்க ஒரு கடை போடுவீங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னொருத்தன் அதே கடையை அப்படியே போடுவான். கொஞ்சம் கூட நம்ம ஆளு கா ஒரு ஒரு மரியாதை கூட மாத்தாம அப்படியே அதே மாதிரி கடையே போடுவான். ஸோ நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க, இது நம்ம நாம நம்ம ஒன்று எடுத்தா அதே மாதிரி அவனும் அதே மாதிரி எடுக்கிறான்டா. ஸோ இப்பெல்லாம் வந்து காப்பி அடிக்கிறதுக்கு ஒரு விவஸ்தையே இல்லாமல் போயிடுச்சு, விவஸ்தையே இல்லாமல் காப்பி அடிக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த ரெண்டு குடையவன் வந்து மூன்று குடைய செவ்வாய் வந்து மறையிறது நல்ல விஷயம். மூன்று குடையவன் ஆறில் மறைவது விபரீத ராஜயோகம் என்று கொள்ளலாம். ஆனால் பத்து குடைய செவ்வாயாகவும் அவனே இருப்பதால் உத்தியோகம் பாதிக்கப்படும், தொழில் பாதிக்கப்படும். நண்பர்களே, ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், எப்பேற்பட்ட பிரச்சனை வேணா நீங்க ஃபேஸ் பண்ணலாம். இந்த உலகத்துல நீங்க எப்பேற்பட்ட பிரச்சனை வேணா ஃபேஸ் பண்ணலாம். ஆனா தொழில்னு ஒண்ணு இருந்தால், அண்டர்லைன் the word, தொழில்னு ஒண்ணு இருந்தா நீங்க எப்பேற்பட்ட பிரச்சனை வேணா ஃபேஸ் பண்ணலாம். ஆனா தொழில்னே ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரன்னிங் மணியே எல்லாம் போயிடும். தொழில்னு ஒண்ணு இருந்தாதான் ரன்னிங் மணிங்கிறது ஒண்ணு வரும். ஸோ இந்த ரன்னிங் மணியை முடிவு பண்றது யாருன்னா இந்த தொழில் தான். அந்த தொழில்காரகனே வந்து ஆறாம் ஐந்தாம் வீட்டில் வந்து வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறதுனா தொழிலில் வந்து வியாபார நஷ்டம். தேவையில்லாத வேலையை, தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார். என்னைக்குமே உங்களுக்கு எது வருதோ அந்த வேலையை செய்யுங்க, உங்களுக்கு தேவையில்லாத வேலையை விட்டுருங்க. கடையே ஒன்றும் டெவலப்பே ஆகலை, அதுக்குள்ள கடையில சீரியல் செட்டு போட்டு வாசல்ல ரெண்டு பேனர் வச்சு எதுக்கு இந்த பில்டப்பு? கடையே ஒன்றும் ஓடலை. அதெல்லாம் நல்லா ஓடுற கடைக்கு பிராண்டிங் ஆக்டிவிட்டி அதெல்லாம். ஸோ பிராண்டிங் எனக்கு இப்போ கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது, வியாபாரத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். வியாபாரம் வேறு, பிராண்டிங் வேறு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் சேல்ஸ் அதிகமாகிறதுக்கு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறீங்க, அது தனி டிபார்ட்மெண்ட், அது தனி, அதுதான் உயிர் காத்து. அது நல்லா இருந்தால் தான் கம்பெனி நல்லா இருக்கும், எல்லாரும் சம்பளம் வாங்கலாம். ஆனால் கம்பெனியோட பிராண்டிங்காகன்னு சில விஷயங்கள் பண்ணுவீங்க. இந்த இது பண்ணால் நம்ம பேர் காலத்துக்கும் நிலச்சு நிற்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது தனி. அந்த அது பேர் பிராண்டிங் ஆக்டிவிட்டி. அந்த பிராண்டிங்கை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.